எல்லாருக்கும் வணக்கங்க. அப்படியே பாருங்க, எல்லார் முகத்துலேயும் அவ்வளோ சந்தோஷம். எல்லாருமே புது ட்ரெஸ் போட்டிருக்காங்க. இன்றைக்கி தான் புடவை கட்டினவங்களாம் கூட இருப்பாங்க போல இருக்கு. சின்ன புள்ள வரைக்கும் சந்தோஷமாக இருக்குது. டெக்கரேஷன்லாம் அவ்வளோ அழகு. இங்கே பாருங்கள், மாக்கோலம், கலர் கோலம் அப்படியே நம்மளை பார்த்து சிரிக்குது. இந்த போர்டு நம்மளை பார்த்து வாங்கன்னு சொல்லுது. இது என்னப்பா பேய் வீடு? ஜாலியாக இருக்கிறதுக்காக நிறைய விஷயங்கள் இங்கே இருக்குது. மெனுவை பாருங்களேன். ஏ அப்பா, அட்டகாசமாக இருக்குது. மெனுவை படித்தாலே ஆசையாக இருக்குது, சாப்பிடணும் போல இருக்குது. இது என்னங்க புதவானம்லாம் ஸ்டேஜ்லேயே நல்லா இருக்குல்ல. அப்போன்னா இது தீபாவளியா, கிறிஸ்மஸா, பொங்கலா, ரம்ஜானா அப்படின்னா இல்லைங்க. இந்த அலுமினின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த காலேஜில் கூடுவாங்கல்ல முன்னாள் மாணவர்கள், அதுவா அப்படின்னு சொன்னால் அதுவும் இல்லைங்க. என்னப்பா இந்த ரீயூனியன் சொல்லுவாங்கல்ல, 80-90களில் நடித்த நடிகைகள்லாம் திடீர்னு கூடுவாங்கல்ல, அது மாதிரி முன்னாள் ஏற்கனவே இங்கே படித்தவங்களோ இல்லை வேலை பார்த்தவங்களோ அவங்களா அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கிட்டக்க வர்றீங்க. இது ஒரு மகா சங்கமம்ங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருக்க முடியாதுங்க. ஏதோ கடவுள் புண்ணியத்தில் எனக்கு அதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. அதுதான் இன்னைக்கான வீடியோ. என்னதான்ப்பா இன்னைக்கு புரியுதுப்பா, ஏதோ விழான்னு மட்டும் புரியுது. என்ன அப்படின்னு சொன்னால் ஒருத்தருடைய பிறந்த நாளுங்க. இந்த கம்பெனியை 1984 தான் ஆரம்பிச்சிருக்காரு. ஒரு சின்ன விவசாய குடும்பத்திலேருந்து தான் வந்திருக்காரு. அவர் ஊர் வந்து ஈரோடு மாவட்டத்தில் கல்லியம் புதூர் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டது கூட கிடையாதுங்க. காலேஜெல்லாம் முடிக்க முடியல அவரால். சில சிரமங்கள் தானே எல்லாருக்கும் இருக்கிறது, அவருக்கும் இருந்திருக்கு. இன்றைக்கி படிப்படியாக முன்னேறி, ரொம்பலாம் இல்லைங்க, இந்தியாவோட பணக்காரர்கள் லிஸ்ட்டில் போய் 100வது இடத்துல இருக்காருங்க. ஒரு 7-8 மில்லு, அரசூர்லேயே 2, நீலாம்பூரில் 1, கருமத்தம்பட்டி, தெக்கலூர், சத்தியமங்கலம். அதை தவிர அந்த அரசூர்லேயே காலேஜெல்லாம் வச்சுருக்காரு. ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்குது, இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, MBA இருக்குது. அது தவிர கர்நாடகாவில் சுகர் ஃபேக்ட்ரி இருக்கான். மனுஷன் உழைக்கிறதுன்னா சாதாரணமாலாம் இல்லைங்க. மற்ற நாளெல்லாம் 8:45க்கு வருவார். காலையில் 8:45க்கு ஆஃபீஸில் உட்காந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணிவிடுவார். அந்த மாதிரி. அது என்னப்பா மற்ற நாள்னால் ஒரு நாள் ஏதோ ஒன்று இடிக்குதே அப்படின்னா, திங்கக்கிழமை மட்டுங்க, அது வாரத்தினுடைய முதல் நாளாக. ஆஃபீஸுக்கு எத்தனை மணிக்கு போவார் தெரியுமா உங்களுக்கு? அந்த மில்லுக்கு, ஏதோ ஒரு மில்லுக்கு அந்த கார் நுழைஞ்சா, அந்த செக்யூரிட்டி கதவை திறந்தா டைம் என்ன தெரியுமா? காலையில் 4 மணி. இந்த மனுஷன் ரொம்ப நாளாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதனால தான் இந்தியாவோட பணக்காரர்கள் பட்டியலில் 100வது இடத்துல இருக்காரு. இவர்கிட்ட ரொம்பலாம் ஆட்கள் வேலை பார்க்கலங்க. 30,000 பேருக்கு மேலே வேலை பார்க்குறாங்க. அதுலேயும் 90% வந்து பெண்கள் தான். எக்ஸ்போர்ட், இவருடைய அந்த ஏற்றுமதி திறன், அந்த தயாரிப்பெல்லாம் மில்லியன் கணக்கில் இருக்குது. அந்த அளவுக்கு வேலை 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 தான் இவருக்கு.
இவருக்கு பிடிச்சது என்ன அப்படின்னு சொன்னால் மரங்கள் ரொம்ப பிடிக்கும். மழை பெஞ்சிச்சுன்னா ஒரு அந்த மில்லை சுற்றி ஒரு ஏரி இருக்குது, பக்கத்தில் ஒரு குளம் மாதிரி வெட்டி வச்சுருக்காரு. அங்கே போய் ஒரு அரை மணி நேரம் நின்றுட்டு தான் அவர் போவார். வாட்டர் மேனேஜ்மெண்ட்டில் இவர் பெரிய ஆள். அதே மாதிரி சோலார், இந்த மாதிரி ஒவ்வொன்றும் இவர் பண்ணுறாரு. இவருடைய பிறந்த நாள். சரி, அப்போனா இந்தியாவோட பணக்காரர்னா ஒரு 100 பேரில் ஒருத்தர்னா எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கணும், எவ்வளோ விஐபி எல்லாம் வரணும். வாங்கலை, நான் அழைச்சிட்டு போகிறேன். நானும் அதை நினச்சிக்கிட்டு தாங்க உள்ளே போனேன். வெறும் பிள்ளைங்க தாங்க. இப்போ நம்ம பார்க்குறது ரெண்டே இடத்துக்கு தான் என்னால் அழைச்சிட்டு போக முடிஞ்சிச்சு. இதே மாதிரி 8 இல்லை 10 இடத்துல நடக்குமா அந்த பர்த்டே? மே மாதம்தான் அது நடந்துச்சு. நான் அப்பயே எடுத்துட்டேன், தொடர்ந்து போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கொஞ்சம் போடுவோமாலாம் யோசிச்சுட்டு தான், இல்லை இல்லை இது மக்களுக்கு போய் தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணுறேன். உள்ளே போனீங்க அப்படின்னு சொன்னால் எல்லா இடத்துலையும் சந்தோஷம்தாங்க. சந்தோஷம் அப்படியே நிறைஞ்சிருக்கும். வெறும் பொம்பளை பிள்ளைங்களா இருக்கும். இந்த மேனேஜர்ஸ் இருப்பாங்க, ஹச்ஆர் இருப்பாங்க, வார்டன் இருப்பாங்க, அவ்வளோதான். இதை தாண்டி இதுதான் கடவுள் அனுகிரகம்ங்கிறது. முத்து சார், இதயம் முத்து சார் இருந்தார். இந்த பூவோடு சேர்ந்த நார் மாதிரி நானும் இந்த விழாவில் கலந்துக்கிட்டேங்க. ரொம்ப ரொம்ப அதை நினச்சாலே மனசு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இப்படி வந்தீங்கன்னா சார் வந்து இறங்குறாரு. இறங்குனோடனே பார்த்தீங்கன்னா எப்படி இந்த பிள்ளைங்கள்லாம் சார் அப்படி மொச்சுக்கிறாங்க பார்த்தீங்களா? எல்லாரும் அப்பா அப்பா அப்பான்னு சொல்லி. உலகத்தில் ஒரு பெரிய வார்த்தை இருக்குங்க, பொம்பளை பிள்ளைங்க சீக்கிரமாக அண்ணா அண்ணான்னு எல்லாரையும், ஆட்டோக்காரர்லேருந்து எல்லாரையும் அண்ணா அண்ணான்னு சொல்லிடும். ஆனால் அந்த அப்பாங்கிற வார்த்தை இருக்குல்ல, அது மிகப்பெரிய வார்த்தை. அது இந்த மனுஷன் சம்பாதிச்சிருக்காரு. இந்த பர்த்டே ஒன்றும் சாதாரண மாதிரி இல்லை. இப்போ பாருங்களேன் இந்த வரி.
எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும், உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும்.
கேட்டிங்களா? நிலவுத்தாளில் எழுதுகிற அளவுக்கு இது கொண்டாடக்கூடியது அப்படின்னா உண்மைதான். அப்படி வந்து முத்து சார் சாப்பிட்டாருங்க. அந்த டைனிங் ஹால் அவங்க ஹாஸ்டலில் தான் சாப்பிட்டாரு. அவரே தட்டு கழுவுறாரு பாருங்களேன். பூரியெல்லாம் வாங்கி வாங்கி சாப்பிட்டார், ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அன்றைக்கி இந்த காலையில் மெனுவாக இருக்கட்டும், வரிசையாக இருக்கட்டும், இந்த பர்த்டே கொண்டாடுறாருல அவரு கூட எல்லா இடத்துலையும் அப்படி வந்து எல்லாரையும் பார்த்துட்டு
லா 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 லா.
இந்த பிள்ளைங்களுக்கு அவரை பார்த்தாலே அவ்வளோ சந்தோஷமாயிடுது.
இங்கே பாருங்களேன் கூட்டத்தை, எல்லாம் ஒரே பலூனு, ஒரே சத்தம், எல்லாரும் செல்ஃபி எடுத்துக்கிட்டு புது ட்ரெஸ்ஸு. இதுக்கு மேலே என்னப்பா எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி இந்த மனுஷங்க கிட்டத்தட்ட 24x7ங்க 363 நாள் ஒர்க் பண்ணுவாங்க மில்லு. ஆனால் இவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு மட்டும் லீவ் விட்டுருவாருங்க. இதை இவங்களோட தான் நான் கொண்டாடுவேன் அப்படின்னு சொல்லி பிடிவாதமாக கொண்டாடிக்கிட்டு இருக்காரு. நான் உள்ளே நுழையிறப்பயே பார்த்தேன், எப்படியும் ஒரு 200-300 கார் கிடக்கும்னு. ஒன்றுமே இல்லைங்க. பெரிய பெரிய விஐபி எல்லாம் வந்திருப்பாங்கன்னு நினச்சிக்கிட்டு தான் நான் போனேன். யாருமே இல்லைங்க. ரொம்ப சாதாரணமாக அதே ட்ரெஸ், இந்த வெள்ளை கலர் ஷர்ட்டை, இதே இந்த பேண்ட்டு தான், நீங்கள் வேறு ட்ரெஸ்லேயே அவரை பார்க்க முடியாது. அது மாதிரி சாதாரணமாக அப்படியே நடந்து போகிறாரு. என்னப்பா அப்படிங்கிற மாதிரி தான் அப்படி உள்ளே போய் சரி அப்படின்னு சொல்லி கேட்க பார்த்தா பிரம்மாண்டமாக இருக்குமா அப்படின்னா கேக்கு சாதாரணமாக தாங்க இருக்கும். அப்படியே ஒரு அம்மா வார்டன் படிக்கிறாங்க. அப்புறம் மைக் எடுத்து பேசுகிறாரு. இந்த மாதிரி படிக்கணும்ப்பா, படிப்பு தான்ப்பா உண்மை, படிப்பு தான் நிஜம், படிப்பு தான் உங்களை காப்பாற்றணும்னு திருப்பி திருப்பி சொல்கிறாரு இந்த மனுஷன்.
கண்டிப்பாக படித்து மேலே மேலே நீங்கள் வரணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசைகள், வாழ்த்துக்கள், நன்றி.
இது வரைக்கும் இவர் இந்த வேலைக்கு வந்த பிள்ளைங்களை எத்தனை பேரை படிக்க வச்சிருப்பார் தெரியுமா? 41,200 பேருக்கு மேலே டிகிரி வாங்கி கொடுத்து வேற வேலைக்கு அனுப்பிட்டார். புதுசு புதுசாக ஆட்களை இவர் சேர்த்துக்கிட்டே இருக்கார். சரி, கேக்கெல்லாம் வந்துருச்சு. இந்த இவங்க தாங்க மருமகள், சாரோட மருமகள், KP Ramasamy சாரோட மருமகள். ஒரே ஒரு பையன்தான். நீங்கள் பார்க்கலாம், அவரையும் நான் காட்டுறேன். அவங்க இருக்க, முத்து சார் இருக்க, வார்டன், இந்த HR, இந்த மேனேஜர்ஸ், இவங்க தாங்க ஸ்டேஜில். சரி, இவர் தான் கேக்கு வெட்ட போகிறாரா அப்படின்னு சொல்லி பார்த்தா அன்னைக்கு பிறந்த நாள் இருக்கும்ல, அவங்கள ஒரு 10 பேரை இந்தா பாருங்களேன், எல்லாரும் வந்துட்டாங்க. இந்த கேக்கு வெட்டுறாரு, இந்த ஊட்டுறாரு.
லா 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 லா. நீண்ட நீண்ட தூரம் நீ நீடு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும். அன்பு வேண்டும், அறிவு வேண்டும், பண்பு வேண்டும், பரிவு வேண்டும். எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்து காட்டு ஆக வேண்டும். உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும். சர்க்கரை தமிழள்ளி தாலாட்டு நாள் சொல்லி வாழ்த்துகிறோ. பிறந்த நாள் வாழ்த்துகள், பிறந்த நாள் வாழ்த்துகள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துகள்.
இந்த காட்சி இருக்குல்ல, என் வாழ்நாளில் பிறவி பயனை அடைஞ்ச மாதிரி எனக்கு அந்த கேக்கு கிடச்சிச்சுங்க. அதுக்கு காரணம் நீங்கள் தாங்க. நீங்கள் இன்றைக்கி என்ன ஏதோ ஏற்றுக்கலை அப்படின்னா நான் இன்றைக்கி அந்த இடத்துல இருந்திருக்க முடியாது. அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த விழாலாம் அப்படி நடக்குது, சாப்பிட்றாங்க, எல்லாம் பண்ணால் கூட அதுக்குள்ளே அந்த புள்ளைக்குட்டியெல்லாம் நான் பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன் இங்கே வந்து பிள்ளைங்க தானே இருக்கணும், புள்ள குட்டியெல்லாம் எங்கேருந்து வந்துச்சு, இந்த பிள்ளைங்கெல்லாம் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தர்கிட்டையாக நான் பேச பேச எனக்கு கிடைச்ச தகவல் தாங்க இன்றைக்கி வீடியோனுடைய ஹைலைட்டை. ஒரு அம்மா, நான் யாரையும் க்ளோஸ்அப்பில் காட்ட விரும்பலை, அந்த பொண்ணு, இல்லை சார் நான் வந்து 10th முடிச்சுட்டு தான் சார் வந்தேன், இங்கே ரொம்ப கஷ்டம் சார் வீட்டில், சொன்னால் நம்ப மாட்டீங்க சார், நான்லாம் 3 வேளை சாப்பிட்டதில்லை சார், 2 வேளை தான் எங்கள் வீட்டில் சாப்பாடு. இங்கே வந்து தான் சார் நான் 3 வேளையும் கறி காயோட வாரத்தில் 2 நான்வெஜ்ஜு சார், எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம் சார், நல்லா சாப்பிடுவோம் சார். அந்த மாதிரி இங்கே வந்து தான் சார் என்னால் சம்பாதிக்க முடியுன்றது, சொந்த காலில் நிற்க முடியும்னு கற்றுக்கிட்டது இங்கே தான் சார் அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணு சொல்ல, இன்னொரு பொண்ணுக்கிட்ட கேட்குறப்ப அது சொல்லுது, இல்லை சார் நான் இங்கே வந்து படிச்சுட்டு நான் சென்னையில் இன்றைக்கி ஐடியில் இருக்கேன் சார், அதுக்கு காரணம் எங்கள் அப்பா தான் சார், என்னால் வீடு கட்ட முடியும் அப்படிங்கிறது கற்றுக் கொடுத்தது இந்த இடம் சார். அதுக்காக வருஷத்தில் ஒரு நாள் எங்களுக்கு தீபாவளி பொங்கலை விட இதுக்கு வர்றது தான் சார் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு அந்த புள்ள சொல்லுது. இன்னொரு பிள்ளைகிட்ட கேட்டால், இல்லை சார் எனக்கு அண்ணன்லாம் கிடையாது, இங்கே மேனேஜர்லாம் என்ன அண்ணன் அண்ணன்னு நான் அவங்கள பார்த்துருக்கேன், அதனால் மேனேஜரெல்லாம் தான் எனக்கு எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்தாங்க. இன்னொரு பிள்ளைகிட்ட கேட்டால், சார் இன்றைக்கி தைய மிஷினில் நான் ரொம்ப பெரிய ஆள் சார், நான் அடிச்சேன்னா அரை மணி நேரத்தில் அவ்வளோ என்னால் தைக்க முடியும், அதை கற்றுக் கொடுத்த குரு இங்கே தான் சார் இருக்காங்க, 15 நாளில் எனக்கு கற்றுக் கொடுத்துட்டாங்க சார். சார் சிக்கனம்னா என்ன, சேமிப்புன்னா என்னன்னு நாங்கள் இங்கே தான் சார் கற்றுக்கிட்டோன்னு ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காங்கங்க. நல்ல ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு கிடைச்சாங்கன்னு ஒருத்தங்க சொல்கிறாங்க. இங்கே நிட்டிங், ஸ்பின்னிங், அந்த மிஷினரியில் ஒர்க் பண்ணுறது, கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணுறது எல்லாமே இங்கே தான் சார் நாங்கள் கற்றுக்கிட்டோம். எங்களுக்கு இங்கே இருக்கிறதே ஜாலியாக இருக்கும் சார். 24 மணி நேரம்னு ஒன்று இருக்குல்ல சார், அதை முழுசாக அனுபவிக்கணும். 24 மணி நேரம் அப்படிங்கிறது எவ்வளோ பெருசுன்னு நீங்கள் இங்கே தான் சார் பார்க்க முடியும். இன்னும் சாதாரண விஷயம் இல்லை சார். தன்னம்பிக்கை தந்த இடம் சார் இது. இதுக்கு நாங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை வந்துக்கிட்டே இருப்போம் சார். எங்களுக்கு எனர்ஜி கிடைக்கும் சார். எங்கள் வீட்டுக்காரர் அடிக்கடி கேட்பார், நீ படித்தது 10வது, எப்படி உனக்கு இவ்வளவு தெரியுது அப்படின்னு கேட்பார். அதுக்காக தான் சார் நான் அழைச்சிட்டு வந்தேன் அப்படின்னு அந்த வீட்டுக்கார்ட்ட காட்ட. அப்போ நான் இந்த வருஷம் வந்துட்டீங்கம்மா, அடுத்த வருஷம் சார், அடுத்த வருஷம் பிள்ளைங்கெல்லாம் வளருது இல்லை சார். அம்மா இங்கே தான் வேலை பார்த்தா அம்மா இங்கே தான் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டானே காட்டணும் சாருங்குது அந்த அம்மா. கலக்கிட்டாங்க. அந்த அம்மா சொல்கிறப்ப தான் அதோட அர்த்தம் எனக்கு புரியுது. KPR ஏன் அந்த பிள்ளைங்க அப்பான்னு சொல்லுது, ஏன் இந்த மனுஷன் எல்லாரையும் படிக்க வைக்கிறாரு, சமுதாயத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை பெண்களால் தான் கொடுக்க முடியும்னு ஏன் நம்புறாரு அப்படிங்கிறப்ப அந்த குரல்ல தெரியுங்க. சார் சொல்கிறேன்னு நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஆக்சுவலாக நம்ம தானேங்க சொல்லுவோம். அந்த புள்ள சொல்லுதுங்க, இன்னர் வேறு எப்படி போடுறதுன்னு இந்த அக்கா தான் சார் சொல்லி கொடுத்தாங்க எனக்கு. சார் எனக்கு இந்த வெஸ்டர்ன் டாய்லெட்லாம் தெரியாது சார். எங்கள் ஊர்லலாம் சாதாரணமாக அது வேணாம் சார், இங்கே வந்து தான் சார் கற்றுக்கிட்டேன். அதனால் நாங்கள் வந்துக்கிட்டே இருப்போம் சார் அப்படின்னு. இல்லைம்மா நீங்களே இப்போ ஒரு சின்ன வேலையில் இருக்கலாம், குழந்தை குட்டியெல்லாம் இருக்குது, இங்கே வந்துட்டு போனால் செலவு. ஆனால் போங்க சார், இவ்வளோ யோசிக்கிறேன் எங்கள் அப்பா, இது வந்துட்டு போகிறதுக்கு அவர் காசு கொடுத்துருவார் சார். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் அங்கே கேட்க கேட்க இந்த வீடியோவை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணமாக இருந்துச்சு. இப்படி ஒரு பிறந்த நாளை கொண்டாடுறதுக்கு எத்தனை பேருக்குங்க பாக்கியம் கிடைச்சிருக்கு, நீங்களே சொல்லுங்கள்.
யாருக்கும் தீங்கன்றி வாழ்பவன் மனிதன், ஊருக்கே வாழ்ந்துயர்ந்தவன் புனிதன். நேற்று வரைக்கும் மனிதனப்பா, இன்று முதல் நீ புனிதனப்பா. நேற்று வரைக்கும் மனிதனப்பா, இன்று முதல் நீ புனிதனப்பா. வெற்றி கொடிகட்டு.
என்ன இருந்தாலும் அந்த குரலில் சொன்னுச்சுல்ல, எனக்கு இங்கே தான் சார் தன்னம்பிக்கை கிடச்சிச்சு, இங்கே தான் சார் நான் சாப்பிட்டேன், இங்கே தான் சார் என்னுடைய வாழ்க்கையை மாற்றுனுச்சு. அந்த குரல்கள் அப்படியே இன்றைக்கும் என் மனசில். நான் இந்த வீடியோ எடுத்து மே மாதம் எடுத்தேங்க, ஜூன் ஜூலை ஆகஸ்ட் கிட்டத்தட்ட 3 மாதம் ஆகுது. அப்படியே பசு மரத்தை ஆணி போல் அடித்த மாதிரின்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல, என் மனசில் அந்த குரல் அப்படியே ஒழிச்சிக்கிட்டே இருக்கு. KPR sir, நீங்கள் நிச்சயமாக ரொம்ப நாளைக்கு நல்லா இருப்பீங்க சார். நன்றிங்க.
சக்கரை தமிழள்ளி தாலாட்டு நாள் சொல்லி வாழ்த்துகிறோம். பிறந்த நாள் வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.